வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா, பொருந்துவன போமின் என்றால் போகா, இருந்து ஏங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைந்து துஞ்சுவதே மாந்தர் தொழில். ஒருவனுக்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடாது, வரக்கூடாது, அவன் இத்தகைய பலன்களையெல்லாம் அடையக்கூடாதுன்னு ஏற்கனவே விதியினால் நிர்ணயிக்கப்பட்டிருக்குன்னா, அது தெரியாம அந்த பொருட்கள் மீதோ அந்த பதவிகள் மீதோ அல்லது பொன்பொருள் மாயைகள் மீதோ அவன் மனம் வருந்தும் அளவுக்கு தவமாய் தவமிருந்து ஏங்கி அழைத்தாலும் இறுதி வரை அவனுக்கு எட்டாக்கனியாகத்தான் அமைந்துவிடும். எவ்வளோதோ ஆசைப்பட்டங்க, எவ்வளோதோ முயற்சி பண்ண, கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் அதை நான் அடையவே முடியலை என்று ஏக்கத்தோடையே முடிவுக்கு வருவான். அதுவே ஒருத்தனுக்கு விதியினால் இந்த நிலைக்கு நீ உயரணும், மந்திரி ஆகணும், பெரிய நட்சத்திரம் ஆகணும், பெரிய பணக்காரன் ஆகணும், ஒரு பேரழகிய நீ திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குமே ஆனால் அவன் எத்தனை தான் அலட்சியமாக இருந்தாலும் ஒதுங்கி இருந்தாலும் விலகி இருந்தாலும் அந்த உயரத்தை அவன் அடைந்தே தீருவான் என்பதைத்தான் இந்த இடத்துல ஔவையார் அழுத்தந்திருத்தமாக கூறுகிறார். ஆகவே நாம் ஏங்கியது எதுவானாலும் ஏதேனும் ஒரு புள்ளியில் இனி அது நமக்கு கிடைக்காது என்கிற உணர்வு முழுமையாக கிடைக்கப்பெற்றால் இது விதியின் விளையாட்டு, நமக்கு விதிக்கப்பட்டது என மன ஆறுதல் கொண்டு அடுத்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே Avvaiyar கூறும் நல்வழியாகும்.